டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு யாழ்ப்பாண வைத்தியசாலையில் போயிட்டு அங்கே பேசி இருந்ததாகவும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இவர் இடையூறாக நடந்து கொண்டதாக போலீசால முறைப்பாடு செய்யப்பட்டிருந்து 16ஆம் தேதி நேற்றைய தினம் வந்துட்டு என்ன செய்யப்பட்டிருந்துச்சு, அவரை வழக்கு வச்சிருந்தாங்க. அந்த வழக்குக்கு வந்திருந்தாரு. சமூகம் அளித்த சந்தர்ப்பத்தில் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை ஒன்று அவருக்கு கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருக்கு பிணை கொடுத்திருக்கிறாங்க. இனிமேல் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க போறதாக இருந்தா அங்க அனுமதி எடுத்துக்கொண்டு தான் போகணும், அனுமதி எடுக்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. எனவே இப்ப அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் தொடர்பாக கதைச்சு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனவே இன்று கோர்ட்ஸால அவங்களுக்கு முடிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்க போறதாக இருந்தால் அனுமதி எடுத்துக்கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து எடுக்க போறனாலும் இனி அனுமதி எடுக்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கு இளம் படியன் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
நீங்க வேலை தேடி தேடி களைச்சு போய் இருக்கிறீங்களா? வேலை ஒன்று தேடி கொண்டிருக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. நீங்க 18 வயதுல இருந்து 35 வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால், என்னால முடியும் அப்படின்ற தைரியம் உங்களுக்கு இருந்தா, பேசக்கூடிய திறமை உங்களுக்கு இருந்தா, நிச்சயமாக நாங்க உங்களுக்கு வேலை தரோம். படிச்சு பட்டம் இருக்கணும், சர்டிபிகேட் இருக்கணும், எதுவுமே தேவையில்லை. தெரியாத விஷயமா இருந்தாலும் கற்றுக்கொண்டு வேலை செய்வேன் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னா இந்த வீடியோ கீழே ஜொப்னு டைப் பண்ணிட்டு திரையில தெரிகிற நம்பருக்கு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு நாங்க வேலை தரோம்.